எந்த தெய்வம்? பெண் தெய்வமா? கேவலம் முட்டிக்கால் பிடித்து எழுந்தக்கூடிய பெண் தெய்வத்தை வணங்க வந்திருக்கிறார் காரி முஞ்ச பயலே. ஆண்மகன் வீர்மையோடு இருக்க வேண்டும். எவ்வளவு வணங்கக்கூடாது. நான் வணங்கும் தெய்வம் கிட்ட நெருங்கிட்டேன்.
நீ தான் வந்துக்கிற கிட்ட.
அடுத்த தெய்வம்டா.
ஸ்ரீனிவாசா கோவிந்தா, ஸ்ரீ வெங்கடேசா கோவிந்தா, ஆதிசேஷா கோவிந்தா, அனந்தரமணா கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தனா கோவிந்தனா கோவிந்தனா. மடையன் மத்தால் அடிபட்டவன். ஏண்டா அப்படிப்பட்ட கயவன் அழிக்கும் தொழிலை செய்யக்கூடிய நாராயணன் அவன் தான் எங்கள் குலத்தை அழித்தவன். அப்படிப்பட்ட படுபாவி பெயரை சொல்லலாமா? நாராயணன் என்ற எப்படி பெயர்? உன் காதில எப்படா ஒரு மடையா? அவன் பேரை சொன்னா அர்த்தடுவன் கொண்டியே.
ஏன்னா துட்டு வந்தியா?
இந்த தெய்வம் கிடையாது.
இது கிடையாது.
உலகத்திலே முதல் முதல் தோன்றியவன் மும்மூர்த்தியின் பெரிய தெய்வம், உலகத்திலே பெரிய தெய்வம் என் தெய்வம். வணங்குடா.
தெரியும் தெரியும், அந்த தெய்வம் எனக்கு தெரியுமே.
தெரியுமா? வணங்கு.
பாபாவோ சரணாலயம், தர்மசாஸ்தாவோ சரணாலயம், பாபாவோ சரணாலயம்.
எந்த பாபா? எந்த பாபா? எந்த பாபாடா?
இது சாமி இல்லையா?
அப்படிப்பட்ட ஆண்டவனை நான் வழிபட முடியாது.
இது இல்ல.
நான் வணங்கும் ஆண்டவன் யார்?
சரணம் என்னும் ஓங்காரம், சர்வ சக்தியும் அதிலே இருக்காரும். அரகர சுதனை பாடும் வரை மனதுக்கு இல்லை சாந்த நிலை. ஓம் சாமியே சரவண உங்க அப்பா.
சரவண அவங்க அப்பா புலிப்பாலை கொண்டு வந்து தாய்க்கு கொண்டு வந்தானே அந்த ஐயப்பன், சரணம் ஐயப்பன், மடையன், திருநாமம் இட்டவன். மடையா, நான் வணங்கும் தெய்வம் வேற.
சாமி பாட்டு பாடணும்.
தாண்டா சொல்லிங்கிறேன்.
சரி.
சாமி பாட்டு பாடுறா அப்பா.
என் சாமியே,
பாடு பாடு பாடு.
என் சாமியே, சாமியே.
என்ன ஊழடா இது சாமி பாட்டு?
ஐயா செட்டுக்கார் வந்த உடனே சாமி பாட்டு போடணும், இதான் போடுறாரு.
இந்த சாமி பாட்டா?
ஆ சரி, ஒருவேளை இந்த இந்த சாமியா இருக்குமோ?
எந்த பாட்டு?
உன் சொல்றியா மாமா, உன் சொல்றியா?
ஆண்டவா முக்கன் ஆண்டவாடா, முக்கன் படைத்த முதல்வா
ஈஸ்வரரே
உமா மகேஸ்வரன்.
அப்படிப்பட்ட ஆண்டவனை தொழுக வேண்டும். ஆண்டவா, இரவென்றும் பாராமல் பகல் என்றும் பாராமல் உன்னையே தவமாக தவம் இருக்கிறேன். என் தவத்திற்கு மனமிறங்கி நான் கேட்கும் வரத்தை தர வேண்டும். ஓம் நமச்சிவாய். ஆண்டவா, அழைக்கும் என் ஊரை செவிக்கிய கலையோ,
அழைக்கும் என்னூரை செவினில் கேட்கலையோ.
அழைக்கும் என் ஊரை செவிக்கிய கலையோ,
ஆலமுண்ட நீலகண்ட காளையர் கையினாதா அழைக்கும் என்னூரை செவினில் கேட்கலையோ.
அழைக்கும் என் ஊரை செவிக்கிய கலையோ, அட ஆழமுள்ள நீலகண்ட காலகேறும் கையில நாதா, அழைக்கும் என் ஊரை செவிக்கிய கலையோ. ஓ
ஆலமுண்ட நீலகண்ட காளையர் கையினாதா அழைக்கும் என்னூரை செவினில் கேட்கலையோ.
பித்தா பிரசூடியவா பிரம்மாலடி பட்ட தேவா,
பித்தாப்பரை சூடியவா பிறபடி பட்டநாதா.
பிரம்பாலடி பட்ட தேவா, இக்கணமே நான் தொழுதேன் என்னை முன்னே நீ வருவாய். அழைக்கும் என் ஊரை செவிக்கிய கலை.
ஆலமுண்ட நீலகண்ட காளையர் கையினாத அழைக்கும் என்னூரை செவியில் கேட்கலையோ.
ஓம் நம சிவாய நமகே.
வாதாபி,
யாரது?
இந்த உலகத்துக்கே படையிறக்கும் பரம்பொருள் உமா மகேஸ்வரன் ஜோதிமயமாக உனக்கு காட்சி கொடுக்கிறேன். ஆமா, இத்தனை ஆண்டு காலம் இல்லாமல் இன்றைய தினத்தில் என்னையே குறித்து இப்பேற்பட்ட வேள்வி செய்து கொண்டிருக்கிறாய் என்றால் அதன் காரணத்தை நான் அறிந்து கொள்ள ஆவலாக இருக்கிறேன்.
ஆண்டவா, உன் உருவத்தை ஜோதி மயமாக பார்த்து விட்டேன், மனம் மகிழ்ந்து கண்ணியமானேன் ஆண்டவா, கண்ணியமானேன்.
வாழ்க வாழ்க என வாழ்த்துகிறேன்.
அழைத்த காரணம் என்ன தெரியுமா?
என்ன காரணம்?
எனக்கு வர வேண்டும் இறைவா, வரம் வேண்டும்.
வரம் வேண்டுமா?
ஆமா.
தானவலத்தில் பிறந்த எல்லோரும் என்னையே குறித்து வரம் பெறுகிறார்கள். ஆனால் வரத்தின் தன்மை தெரியாமல் மாயமாக மறைத்து விடுகிறார்கள். நீயாவது சற்று உன் மூளைக்கு வேலை கொடுத்து சிந்தித்து பார்த்து சிறப்பான வரங்களை பெற வேண்டும்.
அப்படியா?
உம்
அப்படியே ஆண்டவா வரத்தை கேட்கலாமா?
நிச்சயமாகவே.
என்னுடைய வரம் என்ன தெரியுமா?
என்ன வரம்?
சாகா வரம், வேகா உடல், போகா செல்வம்.
சாகா. ஓஹோ. ஆ
இப்படிப்பட்ட எனக்கு வரத்தை கொடுத்தால் எனக்கு மரணமே இல்லாத வாழ்க்கையை தர வேண்டும் இறைவா, வாழ்க்கை.
வாதாபி, நீ கேட்ட வரத்தை உனக்கு மட்டுமல்ல வேறு யாருக்கும் கொடுக்க முடியாது. ஏன் தெரியுமா?
ஏன்?
பிறப்பு ஒன்று இருந்தால் இந்த உலகத்தில் ஒவ்வொரு ஆடவனுக்கும் பெண்ணுக்கும் இறப்பு நிச்சயம் உண்டு. பிறப்பும் இறப்பும் இரண்டர கடந்த வாழ்க்கைதான் இந்த மனித வாழ்க்கை. இந்த பாதாகி பிரபஞ்சம் ஒவ்வொரு உயிரும் தங்கி செல்கின்ற இடம்தான் இருக்கிறதே தவிர யாரும் நிலைத்து நின்று வாழவே முடியாது. அதனால் எல்லோருக்கும் மரணம் உண்டு.
அப்படி என்றால் இந்த பாராய உலகத்திலே, பரந்த உலகத்திலே ஒரு மனிதன் பிறந்து விட்டால், ஒரு உயிர் பிறந்து விட்டால் இறந்தே ஆக வேண்டும்.
நிச்சயமாக.
இப்படிப்பட்ட வரத்தை தர முடியாது என்று உரைக்கிறாய் சுவாமி. அப்படி என்றால் எனக்கு மாற்று வரம் வேண்டும்.
என்ன வரம் தெரியுமா? ஏனென்றால் இப்படி மரணம் வர வேண்டும், இந்த வழியில் மரணம் வர வேண்டும் என்று கேட்டால் அதை நான் என்னால் கொடுக்க முடியும்.
அப்படி என்றால் எப்படிப்பட்ட வரம் தெரியுமா?
எப்படிப்பட்ட வரம்?
இந்த பாராய உலகத்திலே ஈ முதல் எறும்பு வரை எந்த உயிரும் யோனியின் வழியாகத்தான் பிறக்கும். அதாவது பத்து மாதம் சுமந்து அந்தந்த உயிர் கேட்டால் போல் ஒரு தாயின் கருவறையிலே பிறக்கும் அந்த உயிரால் எனக்கு மரணமே வரக்கூடாது.
ஆஹா ஆஹா, யோனியின் வழியாக பிறந்த எந்த ஒரு ஜீவராசிகளுக்கும் உனக்கு மரணமே வராதபடிக்கு வரம் தருகிறேன்.
ஆண்டவா, ஆனா எனக்கு மரணம் வர வேண்டுமானால் ஒருவன் எவன் அக்னியிலே பிறக்கிறானோ, எந்த ஒரு ஆடவன் எனக்கு அக்னியிலே பிறக்கிறானோ அவனால் தான் எனக்கு மரணம் வர வேண்டும்.
வரட்டு. ஆஹா
ஏனென்றால் எவனும் இதுவரை அக்னியில் பிறக்க முடியாது. அதனால் எனக்கு பிற இறப்பு இருந்தால் அக்னியில் பிறவன் ஒருவனால் தான் எனக்கு இறப்பு வர வேண்டும். இப்படிப்பட்ட வரத்தை தர வேண்டும் ஆண்டவா.
மாதாவி, உன் விருப்பமே என் விருப்பம். நீ கேட்ட வரத்தை அப்படியே தருகிறேன். வரங்களை பெற்றுக் கொண்டு வளமோடு வாழ வேண்டும். ஓம் நமச்சிவாயம்.
இந்த உலகத்தின் தெய்வம் தான் நான், உலகிற்கு அதிபதி நான்.
நீங்க நீங்க
இந்த உலகிற்கே அதிபதியாக விளங்கப் போகிறேன்.
ஏங்க
என் தம்பியை கொன்றவருக்கு யார் தேவர்கள் தான் சூழ்ச்சி.
தேவர்தான் சூழ்ச்சி.
அதனால்
அத நான் என்ன சொல்றேன்னா, தேவர்கள் திடீர்னு போய் யாரையும் கேட்க முடியாது.
நான் சொல்றேன்,
தேவருக்கெல்லாம் தலைவன் தேவேந்திரன்.
யாரு? முப்பது முக்கோடி தேவருக்கெல்லாம் தலைவன் அந்த காமதேனு. அந்த தலைவன் யாரு? தேவேந்திரன்.
இனிமே ரத்தனபுரிய விட்டுறணும். நம்ம ரத்தனபுரிய விட்டுட்டு
வேண்டாம், மாமிச துண்ணுவதை மறந்துவிடு.
மறந்து விடு.
தேவ உலகத்திலே சென்று தேவரை பார்க்க வேண்டும்.
தேவர்களாக வாழ வேண்டும்.
அனைவருக்கும் நானே தலைவனாக அதனால்
ஆமாங்க. இப்போது திக்கு விஜயம் தேவலோகம்.
எங்கே தேவ உலகம்?
பச்சை நிறம் உந்தன்.